சிவவாக்கிய சித்தர் இப்படியெல்லாமா வரிகள் எழுதியிருக்காரு? சிவன் வாயிலாக வந்த வரிகள் இப்படியெல்லாம் இருக்குமா? இந்த வீடியோவை முழுசா பார்த்துட்டு கடைசியில உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு, அதுக்கு பதில் சொல்லுங்க.
மாத மாதம் தூமைதான் மறந்து போன தூமைதான் மாதம் மற்று நின்றலோ வளர்ந்து ரூபமானது. நாதம் ஏது, வேதம் ஏது, நற்குலங்கள் ஏதடா? வேதம் ஓதும் வேதியா விளைந்தவாறு பேசடா.
மாதம் மாதம் இயற்கையாக பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் உதிரப்போக்கு சித்தர் மொழியில் தூமை என்று குறிப்பிடப்படுகிறது. அது ஒரு பெண் கருவுற்று இல்லை என்பதை சொல்கிறது. அதே தூமை ஒரு நாள் நின்று போனால் அந்த பெண் தன் வயிற்றில் கருவை தாங்கியிருக்கிறாள் என்று பொருள். நாதமும் விந்துவும் கலந்து இந்த உயிர் உருவான நிலையில் இதில் வேதம் ஏது, நற்குலங்கள் ஏது என்று கேள்வி எழுப்புகிறார் சிவவாக்கிய சித்தர். வேதங்களை வெறும் வாயால் மட்டும் ஓதுவதால் நீங்கள் உயர்ந்தவர்களாகிவிடவில்லை. நீங்கள் தீட்டு என்று கருதும் அந்த தூமையிலிருந்துதான் நீங்களும் பிறந்தீர்கள் என்பதை உணருங்கள் என்று சித்தர் சொல்கிறார். அதனால்தான் சித்தர்களில் மிகப் புரட்சிகரமானவர் என்றால் அது சிவவாக்கிய சித்தர்தான். மனித மனதை ஆழமாக சிந்திக்க வைக்கும் வல்லமை கொண்டவை இவருடைய வரிகள். இந்த கருத்தை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். நம் தமிழ் சித்தர்களின் சிவ சிந்தனையை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுங்கள். இப்போ நீங்களே சொல்லுங்க, இந்த உலகத்துக்கு பகுத்தறிவை முதலில் சொன்னது யார்? ஓம் நமச்சிவாய.